Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். நாடுங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஏதாவது ஒரு காரியத்தில் எப்படியாவது நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை எடுப்பவர்களாய் காணப்படுவார்கள். இன்றைக்கு பல மனிதர்கள் பலவிதமான நோக்கத்தோடு, பலவிதமான எண்ணங்களோடு, பலவிதமான குறிக்கோள்களோடு, அது மாத்திரமல்ல, நினைக்கிற காரியங்களை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும், அதை எப்படியாவது நாட வேண்டும் என்று சொல்லி விருப்பம் உடையவர்களாக அதிலே முயற்சி செய்பவர்களாய் காணப்படுவார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல காரியங்களை நாடுகிறவர்களாய் காணப்படுவோம். இந்த நாளிலே எவைகளை நாம் நாடுகிறோம் என்று சொல்லி சிந்தித்து பார்ப்பவர்களாய் காணப்பட வேண்டும். வேதத்தின் அடிப்படையிலே எவைகளை எல்லாம் நாம் நாட வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நன்மை செய்ய நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே ஒரு மனிதன் நம்முடைய வாழ்க்கையிலே தீமையை இழைத்து விட்டால் அவர்களுக்கு எப்படியாவது தீமையை இழைத்துவிட வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை எடுக்கிறோம், பல திட்டங்களை தீட்டுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, எல்லோரிடத்திலும் நன்மை செய்ய நாடுங்கள் என்பதாக. தீமை செய்பவர்களுக்கு தீமையை அல்ல, நன்மையை செய்பவர்களாய் இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே நாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த நாளிலே தீமை இழைப்பவர்கள் உங்களை சுற்றிலும் அநேகராய் காணப்படலாம். ஆனால் அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். முதலாவதாக எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்றால், யாவரோடும் எல்லோரோடும் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, சமாதானம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் மிகவும் அவசியமான ஒரு காரியம். இன்றைக்கு பல நேரங்களிலே சமாதானம் இல்லாமல் நிம்மதியை தொலைத்தவர்களாக, சந்தோஷத்தை தொலைத்தவர்களாக பல மனிதர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் இந்த நாளிலே வேதம் இரண்டாவதாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நாம் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அதை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. அது மாத்திரமல்ல, இந்த வேதவசனம் சொல்கிறது, பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் இருக்க நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதை இந்த நாளிலே நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக சமாதானம், பரிசுத்தத்தை நாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக எதை நாட வேண்டும் என்றால், கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் போது சகல காரியங்களிலும் நன்மையை கட்டளையிடுகிறவராய் காணப்படுவார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது எல்லா காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள். இன்றைக்கு பல நேரங்களிலே அவருடைய வல்லமைக்காய் நாம் காத்திருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையிலே சுகம் உண்டாகாதா, என்னுடைய வாழ்க்கையிலே பலன் உண்டாகாதா, என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உண்டாகாதா, இப்படி பல காரியங்களை நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நாடும்போது நிச்சயமாய் இவ்விதமான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். நினைக்கிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அவருடைய வல்லமையை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, எதை நாம் நாட வேண்டும் என்றால் அந்நியரை உபசரிக்க நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்திலே பல மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். பல மனிதர்களுடைய வாழ்க்கையின் நிலையானது ஒன்றுமில்லாததாய் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வதற்கு திராணி இருக்குமே என்றால் அவர்களை உபசரிக்க நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மற்ற மனிதர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே நாடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுவார். இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். இந்த நாளிலே அந்நியராய் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் உபசரிக்கும் போது, அதை நாம் நாடுகிறவர்களாய் இருக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறவராய் காணப்படுவார். ஐந்தாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, எதை நாம் நாட வேண்டும் என்றால் மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக யோக்கியமானவைகளை செய்ய நாட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக நம்மை சரியாய் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக அவர்களுக்கு தீமையை இழைக்காதபடிக்கு, அவர்களுக்கு நன்மை செய்யாமல் இல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் யோக்கியமானவைகளை செய்பவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் தேவனுடைய சுபாவத்தை அணிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவரை வெளிக்காட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே குறைவு என்பது இல்லாதபடிக்கு மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக நல்ல காரியங்களை, யோக்கியமான காரியங்களை செய்வதற்கு நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆறாவதாக எதை நாம் நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். இங்கே பார்க்கும்போது எதை நாம் நாட வேண்டும் என்றால் மேலானவைகளையே நாட வேண்டும். இந்த நாளிலே உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் நாடுகிறவர்களாய் நாம் யோசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கர்த்தரையே நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பரலோகத்தின் காரியங்களை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மேலான காரியங்களை நாடுகிறவர்களாய் இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் மேலான ஆசீர்வாதத்தையும் தருகிற தேவனாய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, எவைகளை இந்த நாளிலே நாம் நாடிக்கொண்டிருக்கிறோம்? இந்த காலவேளையிலே எவைகளையெல்லாம் நாட வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக நாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்ய நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக யாவரோடும் சமாதானமாகவும் பரிசுத்தமுள்ளவர்களாகவும் இருக்க நாட வேண்டும். மூன்றாவதாக கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக அந்நியரை உபசரிக்க நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக யோக்கியமானவைகளை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆறாவதாக மேலானவைகளையே நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் செய்யும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருகச் செய்கிற தேவனாய் இருப்பார். அவரையே நாம் தேடுகிறவர்களாய் இருக்கும் போது, அவரையே நாம் சார்ந்து கொண்டு இவைகளை நாடும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாகவே காணப்படும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம். செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எவைகளையெல்லாம் நாட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையில் பார்த்த எல்லாவற்றையும் நாடுகிறவர்களாய் இருந்து உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இவைகள் எல்லாவற்றையும் நாடுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.